அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
இப்போ லக்குலன் எப்படி இருக்கும்? ஒரு ஐபிஎல்லில் போட்டியில் கூட ஆடாமல் இரண்டு கப்புகளை வென்ற மேற்கிந்திய தீவுகள் வீரர். ஐபிஎல்க்கு தொடர்ந்து ஒரு போட்டியும் கூட ஆடாமல் இரண்டு முறை கப்பை வென்ற வீரர்கள் மேற்கின்ற தீவுகளினால் சேர்ந்த வீரர்கள் இருக்கின்றார்கள். இது ரகசியங்களின் மத்தியில் ஐபிஎல் மேட்சிலேயே ஒரு ஆட்டம் கூட காணாமல் இரண்டு கப்புகளை வென்ற வீரர்கள் மேற்கிலே தீவுகளை சென்று வீரர்களை இருக்கிறார்கள். இது ரகசிய மத்தியில் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி உள்ளது. போஸ்ட்டை பாருங்க, ஒரு போ போட்டியும் கூட ஆடாமல் இரண்டு முறை கப்புகளை அடித்த லக்கி வீரர்கள்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டாங்க. ஐபிஎல் வரலாற்றிலே மிகவும் அதிர் அதிர்ச்சியான வீரர்கள் என்றால் அது டொமினிக் போட்டியில் கூட தான் மேற்கின்றார்கள் தீவுகளை சென்ற மேற்கின்ற தீவுகளை சென்றால் ரகுபங்கள் இவர் இதுவரை ஐபிஎல் ஒரு ஐபிஎல் கூட போட்டியின் கூட கூட விளையாடவில்லை. இருப்பினால் இரண்டு முறை சம்பியனாக வென்ற அணியில் இடம் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டில் சென்னை சூப்பர் கிரிக்கெட் அணி மும்பை வெற்றிடம் போது இந்த அணியில் டொமினிக் டோட்ஸ் இருந்து இதனால் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் போ கோப்பை வென்று குபைத்தை அடை இந்து அணிந்துள்ளது. இதற்கு இந்த இரண்டாவது அணிகள் ஒரு போட்டியில் கூட களமிறங்கவில்லை. யார் இந்த டொமினிக் டோலர்ஸ்? கில கலிமியா பிளனீர் லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தொடர்பில் மூலம் தான் டொமிக் டொக்னெக்ஸ் உலக கிளிமிக்கெட்டின் கிளிச்சப் பெட்ரோல் இப்போடி கிழக்கிஸ் கெல்ஸ் தலைமையிலும் செல்வதற்காகவும் மற்றும் நிலையில் பராட்டியல் அணிக்கும் விளையாடி பதினாறு விக்கெட்டுகளை சாய்த்தார். மேலும் பைரோனிஸ் அபாயமாக பெட்டிக்கு சென்றது. இருபத்தி நாலு பந்துகளையும் நாற்பத்தெட்டு ரன்களையும் குவித்து மேட்டு விண்வெளியாக இருந்தது. இதனால் தான் இதோ ஆண்டில் சென்னை இதனால் இதன் ஆண்டில் சென்னை சூப்பர் கிரிக்கெட் அணி இடம் பிடிக்க முடியும். இப்பொழுது கொரோனாவினால் காரணமாகவும் போட்டிகள் செம் செம்படத்தில் நடைபெறும் சகர காரணமாக இப்பொழுது காய காயம் காரணமாகவும் அவசியத்திலும் மற்ற வீரர்கள் எம்எஸ்கேவுக்கு எட்டோன்ஸ் வந்து இப்பொழுது சென்னை சூப்பர் கிரிக்கெட் அணி கோப்பையை வெற்றி சாதமாக அது இட்டோனிஸ் ஒரு போட்டியிலும் கூட களமிறங்கவில்லை. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆம் ஆண்டில் முதல் குவைத்தை டைட்டன்ஸ், லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகிய இரு அணிகளை புதிதாக உத்தியமாக அப்போட்டியில் மோகமாக இவர்களை போட்டி மிக்க இட்டோனி குவைத்தை அடைந்த அணி வாங்கி இந்த ஆனால் இப்போது ஒரு போட்டியிலும் கூட விளையாட வாய்ப்பு வழங்கவில்லை. அடு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஏகாமத்துல் இட்டோலிக்கா குவைத்தை அடைவதற்கு அணி வாங்குவதற்கு ஆனால் இந்த முறை ஒரு போட்டியிலும் கூட விளையாடவில்லை இருக்கிறது. இதனால் போட்டிகள் டொமினிக் டெட்னோல் இதுவரை எழுபத்தி மூணு டி இருபது போட்டிகளுக்கு விளையாட ரெண்டாயிரத்தி எண்பத்தேழு ரன்களை அடித்துள் அடித்திருக்கின்றது. மேலும் அறுபத்தேழு விக்கெட்டுகளையும் சாய்த்துள்ளது. மே மேற்கூறப்பட்டுள்ள தீவுகள் அணிக்காகவும் பத்து ச சர்வதேச டி இருபது போட்டிகளில் விளையாடுவதற்கு அதில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன்களையும் ஆறு விக்கெட்டுகளையும் எடுத்துள்ளது. ஐபிஎல் வரலாற்றிலேயே இது வித்தியாசமானதாக சாதனமாகவும் பார்க்கப்படுகிறது. இதுவரை இந்த சர்வதேசமாக வீரர்கள் எப்படி ஒரு போட்டியிலும் கூட கூட விளையாடாமல் இரு முறை சாம்பியனாக அணிகள் இடம்பெற்றது கிடையாது. இதனால் இத்தொழி ஒரு லக்கி வீரர்கள் பார்க்கிறார்கள். இதுவரை வாங்கினால் கப்பை வென்று விழாமல் என்றும் சொல்லும் அறிவுகளை லக்கி வீரர்கள் இருக்கிறார்கள். இதனால்தான் பதினெட்டு வது சீசனுக்காக ஏகமத்தில் கூட குவைத்தல் டைரக்ட்ஸ் அணி இஸ்டோரி மீண்டும் வாங்கியிருப்பதாக கருத்தக்கப்பட்டுள்ளது. விறுவிறுப்பாக நடைபெறும் ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் குவைத்தை டைமண்ட்ஸ் அணி தொடர்ந்து அபாயமாக செயல்படுவது கோப்பையில் தடுமாறுகின்றது. இறுதியில் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ஆர்சிபி இடையில் கடும் போட்டி நிலவிய நிலையில் கடைசி ஓவர் வரை சென்று அவர்களின் கோப்பையை தட்டி தூக்கியது என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.